ஆதி துணை ஆதியே துணை ஆதியை அறிய குருவே துணை. மரளி கைதீண்டா சாலை ஆண்டவர்கள் மெய்மதம். மெய்மன ஞானம். சுழி சுழித்தொரு கீழ் இழுத்ததில் சூழுலகமது ஏழதாய் வழியதாகவே தன்னிலேயது வாழுமே நபுசு ஏழென. எல்லோருக்கும் நமஸ்காரம். விரிபுவன வேதமாமறைகளின் அதிகாரண செழுங்கலை கருவூலத்து ஆண்டவர்கள் திருவாயுரை விரிப்பு. இந்த மெய்ப்பாதை வேறு. வேதம் ஆசான் திருமேனி. வேதம் ஆசான் திருமேனி. வேதத்தை ஓதினாலே புண்ணியம். வேதங்கள் பூராவும் தித்திக்குது. திருமறை குருபெருமான். திருமறை குருபெருமான். திருமறை குரு தீன் திருமேனியர். வேத ஏட்டில் எழுதியுள்ளதை படிப்பதன் பயன் இறைவனை காண்பதுதான். தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை. திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை என்ற நமது குருபெருமான் அவர்களின் உத்தரவின்படி நமது குருபெருமான் அவர்கள் அறுக்கும் மட்டும் மாயைதனை அறுத்தே விட்டு அருமறையின் நெறிவழியே ஆசான் பின்னே. அருமறையின் நெறிவழியே ஆசான். அப்போ அந்த திருமறை குருபெருமான் இங்கே நமக்கு அருமறையாக ஆசானாக வாடாத கண்ணி வயது பத்தான ஏடான கலைமகளாக அந்த ஏடான கலைமகள் வாசம் செய்யும் நாவினை உடையவர்களே மறைமொழி மாந்தர், அவர்களே உன் ஆசான். அப்போ அந்த ஆசானாக வேதம் ஆசான் திருமேனியாக அந்த பரிசுத்தாவியாக என்றென்றும் அவர்கள் அந்த பரிசுத்தாவியாக விளங்கி கொண்டு நமக்கு அந்த அருள்வர்ஷிப்புகளை வேதமாமறையிலிருந்து வழங்கி கொண்டு எப்பவும் இருக்கிறார்கள். அதன்படி இறைவனை வென்ற திருமறையின் சிறப்புகள் என்ற தலைப்பில் நமது வேதத்தின் சிறப்புகளை யமனை வென்ற ஆயுதமாக அந்த திருமறையை நமது தெய்வம் அவர்கள் நமக்கு இறக்கி தந்த அந்த திருமறையை அந்த ஆயுதமாக ஒவ்வொரு பகுதியிலும் படித்து தரிசனம் செய்து வருகிறோம். அதன்படி இந்த பதிவிற்காக இன்றைக்கு இந்த பகுதியில் நான் எடுத்துக்கொண்டது நம்முடைய திருவருட்குறள் யமன்படர் அடிபடு கோடாயுதக்கூர். திருவருட்குறளிலிருந்து ஒரே ஒரு திருவாக்கியத்தினை எடுத்துக்கொண்டேன். மிகச்சிறிய திருவாக்கியம். அதில் அற்புதமாக அந்த யமனை வென்ற அந்த திருமறையாக அந்த கோடாயுதம், அந்த கோடாயுத கூர், அந்த திருவருட்குறள் அது கோடாயுத கூர் அல்லவா, அது விளங்கி கொண்டிருக்கின்றது என்பதை தெய்வம் அவங்க இங்கே நிரூபணை செய்து வச்சுருக்காங்க. நமக்கு அந்த அருள்வர்ஷிப்பாக எடுத்து வச்சுருக்காங்க அந்த திருவாக்கியத்தில். அதை என்ன என்பதை படித்து தரிசனம் செய்யலாம். பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாக்கியம். திருவாக்கியம் எண்
25.
திருவாக்கியம் எண் 25, பழைய அச்சுநூல் பக்கம் எண்
53.
53. சாதிகளின் கர்த்தாவே.
திருவருட்குறள் திருவாக்கியம் எண் 25, பக்கம் எண் 53. நீ எவ்வளவு பணக்காரனாக இருந்தாலும் ஒரு அரைக்கால் படிக்கு மேல் சாப்பிட்டு விடுவாயா? முடியாதே. ஆகவே இறைவனுடைய சொத்துக்கு காவற்காரனாய்த்தான் நீ இருக்கிறாய். உன்னிடம் யமன் வாதையை கடக்கக்கூடிய ஒரு வலிமை இருக்கிறதா? உலகத்தை கட்டி ஆளுகிறேன் என்று சொல்லி பயந்து சாகிறாய். சிரஞ்சீவி பட்டம் வகிப்பதற்காக வந்த நீ அதை மறந்து வாழ்கிறாய் என்று இறைவன் திருவாய் மலர்ந்து அருளியுள்ளார்கள்.
சாதிகளின் கர்த்தாவே. அப்போ இந்த திருவாக்கியத்தில் நமக்கு அந்த ஆயுதத்தை திருமறையின் சிறப்பாக, அந்த யமனை வென்ற திருமறையின் சிறப்பாக இந்த திருவாக்கியம் எப்படி விளங்கி கொண்டிருக்கிறது, அதை எப்படி நான் தரிசனை செய்தேன் என்பதை இப்போ அதை பங்கிக்கிறப்ப, அப்போ இந்த வாயுணவை பற்றி தெய்வம் அவங்க பேசி வர்றாங்க. என்ன சொல்லி வர்றாங்க?
நீ எவ்வளவு பணக்காரனாக இருந்தாலும்
நீ எவ்வளவு பணக்காரனாக இருந்தாலும்
ஒரு அரைக்கால் படிக்கு மேல் சாப்பிட்டு விடுவாயா?
ஒரு அரைக்கால் படிக்கு மேல் சாப்பிட்டு விடுவாயா என்று கேட்குறாங்க. அப்போ பணக்காரன், ஜமீன்தாரு அப்படின்லாம் நாமங்கள் சொல்லி இப்போ இந்த அழி உலகத்தில் செல்வந்தர்கள்லாம் இருக்காங்க அல்லவா? இப்போ இவங்கெல்லாம் இருந்தாலும் பணங்காசு இருக்குது அப்படின்ட்டு நிறைய சாப்பிட முடியுமா? முடியாது. அரைக்கால் படி தான், அதுக்கு மேலே சாப்பிட முடியுமா? அப்போது அந்த இயற்கைக்கு ஒரு காவற் கட்டுப்பாடு உள்ளவனாகத்தான் எல்லா உயிரினமும் படைக்கப்பட்டிருக்கிறது என்பதை தெய்வம் அவங்க பேசி வர்றாங்க அல்லவா? அப்போது மனிதன் இந்த அழிந்து போகிற உலகத்தில் மனிதன் போதும் என்று சொல்லுகின்ற ஒரே விஷயம் எது அப்படின்னா இந்த உணவு மட்டும்தாங்க அல்லவா?
ஆமா.
அதுக்கும் ஒரு அளவு வச்சுருக்காங்க. அந்த ஏப்பம்ன்ற அந்த ஒரு கணக்கு பிள்ளை வச்சுருக்கேன்லாம் திருமெஞ்ஞான குரலில் பேசி வர்றாங்க 5வது திருவாக்கியத்தில். அதையும் மீறி நான் சாப்பிட்றேன், எது தொண்டைக்குழி வரைக்கும் சாப்பிட்றேன். என்ன உணவு அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குது, சுவையாக இருக்குது. அதுக்கு மேலே சாப்பிட முடியுமா?
முடியாது.
முடியாது. அப்போ எப்படினாலும் அதுவும் ஒரு அளவு தான் அல்லவா? அதை தான் இங்கே வந்து நமக்கு தெய்வம் அவங்க மின்னி காமிக்கிறாங்க.
ஆமா.
அப்போ என்ன சொல்கிறாங்க? நீ எவ்வளவு பெரிய பணக்காரனாக இருந்தாலும்
ஒரு அரைக்கால் படிக்கு மேல் சாப்பிட்டு விடுவாயா?
ஒரு அரை கால்படிக்கு மேல் சாப்பிட்டு விடுவாயா?
சாப்பிட்டு விடுவாய் முடியாதே.
முடியாதே.
ஆகவே இறைவனுடைய சொத்துக்கு காவற்காரனாய்த்தான் நீ இருக்கிறாய்.
அப்போ அந்த காவற்காரனாகத்தான் நம்ம வந்து இந்த வாய் உணவை பொறுத்த வரையில் இருக்கிறோம். இப்போ மற்ற செல்வங்கள், நகை வேணும், துணி வேணும் அப்படின்னாக்கா எவ்வளோ கொடுத்தாலும் பத்தலை எனக்கு, நமக்குன்னு சொல்லக்கூடாது, எனக்கு அல்லவா? அப்போ அதை வந்து நமக்கு வந்து பேசி வர்றப்ப மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை அப்படின்னு பேசி வர்றாங்க. அப்போ இந்த மூணுத்துலேயும் அது இச்சை இழுக்குது, இந்த தேகம் வந்து இழுக்குது. எவ்வளவு இருந்தாலும் பத்தலை, இழுக்குது. ஆனால் சாப்பாடு விஷயத்தில் என்னதான் தொண்டைக்குழி வரைக்கும் ஒரு ஃபுல் கட்டு கட்டினாலும் அதுக்கு மேலே சாப்பிட முடியுமா?
முடியாது.
முடியாது. அப்போ ஒரு காவற் கட்டுப்பாட்டு அப்படிக்கு அந்த ஒரு சட்டத்துக்குள்ளே தான் எல்லாருமே இருக்கிறோம். இது வந்து நான் மிகைத்து சொல்கிறேன். ஆனால் மற்ற விலங்கினங்கள், மற்ற உயிரினங்கள்லாம் பார்த்தாக்கா இறைவன் சொன்ன கட்டளைப்படி அளவாக சாப்பிட்டு வருது. நம்ம வீட்டிலேயே வெளி உலகத்தில் வீட்டில் வளர்க்கின்ற பிராணிகள் எவ்வளவுதான் உணவு வச்சாலும் சாப்பிடுதா? அது அளவாக சாப்பிட்டதுக்கப்புறம் அதை சீண்டி கூட பார்க்கறதில்ல, தள்ளி விட்டுருது அல்லவா?
பார்க்கறார். ம்.
அப்போ அது வந்து அதுக்கு தெரியுது, நான் வந்து அந்த ருசிக்காக எடுத்து மூக்கு முட்டை சாப்பிட்றேன், என்னுடைய லட்சணம் இதுதான் அல்லவா?
ஆமா. ம்.
அப்போது அதை தான் இங்கே தெய்வம் அவங்க பேசி வர்றாங்க. காவற் கட்டுப்பாட்டுக்கு
ஆகவே இறைவனுடைய சொத்துக்கு காவற்காரனாய்த்தான் நீ இருக்கிறாய்.
அப்போ இறைவனுடைய சொத்துக்கு காவற்காரனாகத்தான் இந்த மனுவாக பிறந்த இந்த உலக மக்கள் நம்ம இருக்கிறோம் என்பதை இங்கே தெய்வம் அவங்க மின்னி காமிச்சு அடுத்து இதை எதுக்காக சொல்லி வர்றாங்கன்னா அடுத்து தான் விஷயம் கொடுக்குறாங்க. தொடர்ந்து ம் ம்
உன்னிடம் யமன் வாதையை கடக்கக்கூடிய ஒரு வலிமை இருக்கிறதா?
அப்போது இப்படிலாம் நீ இருக்கிறியப்பா, உன்னிடம் அந்த இறுதி நேரத்தில் யமன் வரப்போகுதே, யமன் வரப்போகுதே, அந்த யமவாதையை தடுக்கக்கூடிய அந்த வலிமை இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க.
வரப்போது.
நல்லா படிங்க இன்னொரு தடவை.
உன்னிடம் யமன் வாதையை கடக்கக்கூடிய ஒரு வலிமை இருக்கிறதா?
அப்போ உன்னிடம் யமவாதையை கடக்கக்கூடிய ஒரு வலிமை இருக்கிறதா அப்படின்னா அது நம்மக்கிட்ட இல்லைங்க.
ஒரு வலி.
அந்த வலிமை யாருக்கிட்ட இருக்குன்னா நம்ம தெய்வம் அவர்களிடம் இருக்கிறது. இதற்கு முன் வந்த விஞ்ஞான மகத்துக்களிடம் அது இருந்தது, நமது தெய்வம் அவர்களிடம் அது இருக்கிறது. இப்போ அதை வந்து தங்களுடைய வேதமாமறையில் அந்த விஞ்ஞான மகத்துக்கள் அனைவரும் அந்த வலிமையை, அப்போ அந்த வலிமையை வேதத்தில் சொல்லி வச்சிருக்காங்க. அப்போ அதை போலவே அந்த வலிமை என்ன என்பதை, நமது தெய்வம் அவர்களின் வலிமை என்ன என்பதை வேதமாமறையில் சொல்லி வச்சிருக்காங்க. இப்போ அதை வந்து நான் வேதத்தில் சென்று தான் நான் தரிசனை செய்தேன். அந்த திடத்தில் தான் இப்போ இதை நான் வந்து எடுத்து சொல்கிறேன், நமது தெய்வம் அவர்களின் வலிமை. அப்போ நம்மக்கிட்டையும் ஒரு வலிமைன்னு நம்ம படிச்சிருக்கோம். இப்போ நம்ம அந்த ஜிம்முக்கு போகிறவங்கலாம் இருக்காங்க, சிக்ஸ் பேக்ஸ் அப்படின்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்காங்க. புஜபல பராக்கிரமசாலி அப்படின்னு அந்த உடற்பயிற்சி செய்து அது செய்ய வேண்டியதாக நம்ம வேணான்னு மறுக்கலை. ஆனால் அது என்றைக்கும் இந்த தேகத்தில் நம்ம இருக்க முடியுமா?
முடியாது.
முடியாது. என்றைக்குனாலும் இந்த தேகம் ஒரு நாள் கைவிட தான் போகுது. என்றைக்கு பிறந்தாமோ, என்றைக்கு நம்ம இந்த உலகத்தில், இந்த அனித்திய உலகத்தில் பிறந்தோமோ அன்னைக்கே வந்து மரணம், சாவு, அடக்கம் என்பது ஒரு நாள் வரப்போகுது. அதை மாற்ற முடியுமா?
முடியாது.
முடியவே முடியாது. அதுக்குள்ளே வந்து நான் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக அதை நம்ம செஞ்சுக்கலாம் அல்லவா? அப்போ இங்கே வந்து அந்த வலிமை, அப்போ வலிமைன்னா என்ன? அப்போ நம்மக்கிட்ட இருக்க வலிமையா? இந்த கையிலெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே அந்த கோழி முட்டை மாதிரி பெருசாக இருக்கும். நம்ம சகோதரர்கள் நண்பர்கள்கிட்டலாம் பார்த்துருப்போம்.
முழங்கையில் சட்டத்து கை இருக்குல்லவா, அந்த பகுதியில் இப்படி வந்து விரல்களை இப்படி மடக்கி இது பண்ணாங்கன்னாக்கா அப்படியே ஒன்று உருண்டையாக ஒன்று ஓடும்.
ம். ம். உடற்பயிற்சி. ம். ம்.
கோழி முட்டையை விட ஒன்று கொஞ்சம் பெரிய அளவில் ஒரு உருண்டையாக ஒன்று இருக்கும். வா என்னுடைய பலம் பார்த்தியா அப்படின்லாம் பள்ளிக்கூட தினங்களில் இப்போ இதெல்லாம் நம்ம விளையாண்டுருக்கோம் அல்லவா, பார்த்துருக்கோம் அல்லவா.
ம். ஆமா. ம்.
இப்போ இதுவா நம்மளுடைய வலிமை. அந்த வலிமை யமன்கிட்ட செல்லுமா?
செல்லாது.
செல்லாது. யமன்கிட்ட செல்லாது.
செல்லாது.
நம்ம தெய்வம் அவர்களிடம் அந்த வலிமை இருக்கிறது, அசல் வலிமை.
ம்.
அந்த வலிமை தான் யமனிடம் செல்லும்.
ம்.
அப்போ அந்த வலிமை என்னன்னு தெரியணும் அல்லவா?
ஆமா.
அப்போ அந்த வலிமையை நமக்கு வேதமாமறையில் நிறைய பேசி வர்றாங்க. அந்த வலிமையை எப்படி வந்து அது எமனை வென்ற திருமறையின் சிறப்பாக எங்கே நமக்கு அதை எடுத்து வச்சுருக்காங்கன்னா புதையலாக வச்சுருக்காங்கங்க. அதை வந்து எங்கே வச்சுருக்காங்க?
புதையலாக.
புதையலாக இருக்கிறது. அது பூரண புதையல்ல அதை வச்சுருக்காங்க. அது எங்கே வச்சுருக்காங்க?
பூரண புதையல்ல.
பூரண புதையல்ல அந்த வலிமையை வைத்திருக்கிறார்கள். அது என்னன்னு போய் படித்து தரிசனம் செய்யலாமா? இப்போ இதெல்லாம் நம்ம ஏற்கனவே வேதத்தின் சிறப்பாக படித்து தரிசனம் செய்தது தான் அல்லவா?
ம். ம்.
இப்போ முதல் பகுதி வேதத்தின் சிறப்பு, அதிலேயே இதெல்லாம் தரிசனம் செய்திருக்கிறோம். அப்போ பூரண புதையல்ல வேதத்தின் சிறப்புகள் 23 சிறப்புகளை தாங்கி இருக்கிறது. அந்த பூரண புதையல் என்ற அந்த ஒரு பகுதி மட்டும் நம்முடைய ஆதிமை உதயபூரண வேதாந்தத்தில் வருகின்ற அந்த திருமறை குருபெருமான் எப்படி இருக்கிறார்கள், திருமறையாக நான் விளங்கி கொண்டிருக்கின்றேன் என்று எடுத்து உரைத்த அந்த பூரண புதையலில் மட்டும் 23 இடங்களில் நாம் படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா?
ம்.
அதில் இது ஒன்று வருதுங்க, வலிமை. அது என்னன்னு பார்க்கலாமா? அப்போ இது ஏற்கனவே நம்ம பேசுனது தான், எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். நம்ம ஒன்றும் புதுசாக சொல்ல வரல எதையும்.
ம்.
ஏற்கனவே நம்ம படித்த பாடல்கள், திருவாக்கியங்கள், கேட்ட மான்மிய பகுதிகள் தான் அல்லவா?
ம். ம். ம்.
அப்போ அங்கே வந்து என்ன பேசி வர்றாங்க? அந்த வலிமை அப்படின்னா நமது தெய்வம் அவர்களின் வலிமை, அது வலிமை ஐநூல் எக்கேன்.
ம்.
வலிமை ஐநூல் எக்கேன் தன்னிடத்தில் வந்து விளங்கிடும் அதை வண்டர் அறியார் என்று பேசி வர்றாங்க. இப்போ வலிமை எது? ஐநூல் எக்கின். அப்போ இது வந்து ஐநூல் எக்கின், அயின் அது அரபி வார்த்தை மாதிரி தெரியுது, நூல் என்பது தமிழ் வார்த்தை மாதிரி தெரியுது. நூல் என்றால் வேத நூல், வேதம் என்பதும் சமஸ்கிருத வார்த்தை தான்.
ம்.
தூய வேதம் என்பதும் சாரி, நூல் என்பது தமிழ் வார்த்தை, வேதம் என்பது சமஸ்கிருத வார்த்தையாக தான் இருக்குது. திருமறை என்பதும் நூல் என்பதும் தமிழ் வார்த்தையாக அறியப்படுகிறது.
தமிழ் வார்த்தை.
அது என்ன பாஷையாக வேணாலும் இருக்கலாம். இப்போ அதை பாஷைகளுக்குள் துவேஷம் வேண்டாம், அது என்ன பாஷைன்னு நம்ம போக வேணாம்.
ம்.
அப்போது வலிமை ஐநூல் எக்கின், அப்போ ஐநூல் அது சேர்த்து படிக்கிறப்ப அது வந்து அரபி வார்த்தை வாசகம் போல தெரிகிறது. அது தனித்தனியாக பிரித்து பார்த்தோம்னா ஐயின்னு இருக்குது. ஏன்னா நமக்கு குருமணி மாலையில் ஐயின் முகம் மதுமதி கடலே என்று பேசி வர்றாங்க அல்லவா?
ம். ம்.
ஐயின் முகம் என்று பேசி வர்றாங்க.
ம்.
அப்போ அதை ரெண்டாக பிரித்தோம்னா அப்படி வருது, ஐயின் நூல் அப்படின்னு வருது.
ம்.
நூல் என்றால் வேதம், திருமறை என்று நமக்கு எடுத்துக்கலாம் அல்லவா?
ம். ம். ம்.
அப்போ அது வலிமை ஐநூல் எக்கீன். அப்போ எக்கீன், அப்போ அது எக்கீன் என்பதை நமக்கு மூலபண்டார பருவத்தில் பேசி வர்றப்ப அந்த மரத்துக்கு சொல்கிறாங்க, கற்பகத்தருவுக்கு.
ம்.
இப்போ இதெல்லாம் நம்ம ஏற்கனவே வேதத்தின் சிறப்புகளில் படித்து தரிசனம் செய்திருக்கிறோம் அல்லவா? அது எக்கீன் மரம் என்றும் விஸ்வச்சுலா மரம் என்றும் காயகற்பம் என்றும் கருநெல்லி என்றும் அது கற்பகத்தரு என்றும், அதெல்லாம் எப்படி அந்த மரம் இருக்குது அப்படின்னா அது என் ஜீவன் வாழ்ந்த ஏலமறை விருட்சமாக இருக்குதுங்க.
ம். ம்.
அந்த விருட்சம் தானே மரம்.
ஆமா. ம்.
அது மரத்தை வந்து திருமெஞ்ஞான குரலில் பேசி வர்றப்ப மறை மரம் என்றும் சொல்லலாம்.
மாறா மரம் என்றும் சொல்லலாம்.
பாருங்க, நேராக தானே சொல்லி வச்சிருக்காங்க, மறை மரம் என்றும் சொல்லலாம்.
ம்.
ஏன்னா மரம் தாங்க முக்கியமானது. ஓரறிவு, ஓரறிவாய் விளங்கும் தெய்வீக திருப்பணியின் வீறு கூறி ஏறி வரும் இளம் பழன பிடிப்பானது பசிப்பினியின் சங்காரணத்தினுக்காக என்று ஜீவசிம்மாசன பருவத்தில் பேசி வர்றாங்க.
ம்.
இப்போ நம்ம ஆறறிவு உடல் எடுத்து ஐயறிவு நுகர்ச்சியில் இருக்கிறோம்.
ம்.
ஐயறிவு நுகர்ச்சியில் இருக்கோம். நம்ம எதுக்கு வரணும்னா ஓரறிவுக்கு வரணும். அந்த ஓரறிவு உள்ள ஜீவன் நம்ம புழக்கத்தில் உள்ள உயிரினம் எதுன்னா மரம்.
ம்.
அப்போ அந்த மரத்தில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா அதை திருச்சிராப்பள்ளி பிரசங்கத்தில் தெய்வம் அவங்க வெளியாக்குறாங்க அந்த மரத்தை பற்றி.
ம்.
அப்போ ஒரு லக்கில் வேப்ப மரத்தை வெய்யி, கரும்பை வெய்யி, கரும்பு விதைய வெய்யி, எட்டி மரத்து விதைய வெய்யி, எட்டி மரம் இருக்குது, இந்த பக்கம் ஒரு சந்தன மரம் இருக்குது. இது உணவை அது திங்குமா, அது உணவை இது திங்குமான்னு தெய்வம் அவங்க கேட்குறாங்க. அப்போ அந்த மரத்தில் இருந்த இடத்த விட்டு நகராமல் அந்த இறைவனுடைய கட்டளைப்படி தனக்கு வேண்டிய அந்த உணவுகளை இந்த மண்ணிலிருந்து எடுத்து அசையாமல் இருந்த இடத்த விட்டு நகராமல் தின்னுதுங்க. ஏன்னா அந்த மரத்துக்கு நம்பிக்கை இருக்குது. ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்கல்லவா, மரத்தை வச்சவன் தண்ணி ஊற்றுவான் அப்படின்னு.
ம். ம். ம்.
ம். ஆமா.
உலக பழமொழி நமக்கு சொல்லுவாங்க அல்லவா, மனிதர்களுக்கு சொல்லுவாங்க.
ம். ஆமா. ம்.
அது நமக்கு பொருந்ததோ இல்லையோ, எனக்கு பொருந்ததோ இல்லையோ, அந்த மரம் அதை நம்பி இருக்குது. அதுக்கு இறைவன் எல்லா வளத்துங்களையும் எல்லா வளத்தையும் தர்றாங்க அல்லவா?
ம்.
இது நல்லா விரிவாக பேசணும் அல்லவா, இந்த ஓரறிவு.
ஆமா. ம்.
அப்போது அதுதான் மறை மரம். அப்போ கலாம் சரிவு என்னும் வேத விருட்ச வீடு வாயினுள் நுழைவதற்கு என் ஜீவன் வாழ்ந்த ஏலமறை விருட்சம், இப்படியெல்லாம் நம்ம அதை தரிசனம் பண்ணியிருக்கோம் அல்லவா?
ஆமா.
அப்போ அந்த மறை மரம் என்றும் சொல்லலாம், அது மாறா மரம் என்றும் சொல்லலாம். இப்படிலாம் நம்ம ஏற்கனவே படித்து இதை பற்றி விரிவாக பேசியிருக்கோம் அல்லவா?
ம். ஆமா.
இப்போ அப்படியே சப்ஜெக்டுக்கு வருவோம்.
ம்.
எல்லாம் ஒரே சப்ஜெக்டு தான், ஒரே தலைப்பு தான்.
ம்.
அப்போ இங்கே எமனை வென்ற அந்த திருமறையாக அந்த ஓரறிவுள்ள ஜீவனாக அந்த மரம் இருக்குது.
ம்.
அப்போ இருந்த இடத்த விட்டு அசையாமல் இருக்குது. ஆனால் அதன்படி அது மாதிரி நான் இருக்கேனா அப்படின்னா பறப்பதில் பட்டம், பட்டம் மாதிரி பறக்கிறேன் வாயுணவுக்கு.
ம். ம்.
அப்போ இறைவன் மீது எனக்கு நம்பிக்கை இல்லையே, அதனால தானே பறக்கிறேன்.
ம்.
இப்போ இதெல்லாம் நிறையா சிந்திச்சு இதை நிறையா இன்னும் விரிவாக பேச வேண்டிய தலைப்புகளாக இதெல்லாம் நமக்கு எடுத்து வச்சுருக்காங்க. அப்போ தெய்வம் கேட்குறாங்க அந்த ஒளிநாடாவில், உணவு பிரச்சனை பொருளாதாரம்னு நம்ம கூவி கொண்டு இருக்கோம் அல்லவா, அரைகோல் இருக்குது.
ம்.
என்னுடைய அரைகோல் பூரா உணவு பிரச்சனை, பொருளாதாரம், வயிற்றுப்பாடு தான்.
ம். ம்.
அதுக்கு தெய்வம் கேட்குறாங்க, யாராவது செத்துட்டவங்க இந்த உலகத்தில், வெளி உலகத்தில் யாராவது உணவு இல்லாமல் இருந்து தான் செத்துட்டாங்கன்னு யாராவது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படின்னு தெய்வம் அந்த ஒளிநாடாவில் கேட்குறாங்க.
ம். கேக்குறேன்.
இதே திருவருட்குறள் 325வது திருவாக்கியத்தில் பேசி வர்றாங்க.
ம்.
ஒருவேளை உணவு இல்லைனாலும் அடுத்த வேலைக்கு கிடச்சிடுமே, ஏன் இந்த திட்டம் வரமாட்டேங்குது நமக்கு?
ம்.
அப்போது அந்த நேரம் நம்ம இந்த அழிவுலக வாழ்வுக்கே இது எதுக்காக இதை எடுக்கிறாங்கன்னா அந்த நேரத்தை செலவிடுவதற்காக தான். அப்போ என்னுடைய நேரம் பூரா, நிஜமான வயது நேரம் பூரா அழிவுலக வாழ்வுக்கே நான் செலவு செஞ்சுக்கிட்டு ஓடிக்கிட்டு இருக்கேன். அப்போ அந்த நேரத்தை வந்து தெய்வத்துக்கிட்ட இறைவன்கிட்ட கொடுத்தோம்னாக்கா அவங்க மெய்யில் அல்லவா ஏற்றி வைக்கிறார்கள். மசண்டை நேரம் ஆயிற்றே, போய் வருவோமா, அல்லது இன்னும் கொஞ்சம் ஏதாவது முக்கியமானவைகள் பேச நேரம் தருவார்களா, அல்லது செவிக்கதவை சாத்தி போடுவார்களா என்று நினைக்கின்றேன் பிறவியரே. கேட்க முடியல, பயப்படுறாங்க தெய்வம் அவங்க நம்மளை பார்த்து, உலக மக்களை பார்த்து.
ம். ம்.
ஏன்னா கேட்டால் தான் ஓடி போயிடுவோமே.
ம்.
ஆக இப்படியெல்லாம் அதை பற்றி அந்த மரத்தை பற்றி பேசி வர்றாங்க அல்லவா?
ம்.
ஆக இப்படி பேசி வர்றாங்க. அப்போ இங்கே என்ன நமக்கு சொல்லி வர்றாங்க அப்படின்னாக்கா,
உன்னிடம் யமன் வாதையை கடக்கக்கூடிய ஒரு வலிமை இருக்கிறதா?
அப்போது அந்த வலிமை ஐநூல் எக்கீன், அந்த எக்கீனுக்காக எடுத்தோம் அல்லவா? இந்த மரம் என்பது எதற்காக எடுத்தது என்றால் அந்த எக்கீனுக்காக எடுத்தது.
ஆமா. எக்கீனுக்காக எடுத்தது.
அப்போது வலிமை ஐநூல் எக்கீன், அப்போது அந்த வலிமை ஐநூலாக இருக்கிறது, அது எக்கீனாக இருக்கிறது, அந்த மரமாக இருக்கிறது, அந்த மரம் திருவேதமாக இருக்கிறது, அது ஏலமறை விருட்சமாக இருக்கிறது, அது கற்பகத்தருவாக இருக்கிறது.
விருட்சம்.
இது எக்கீன்ல.
ம்.
ஐநூல் என்பதை வந்து அயின்முகம் என்பதை வந்து பார்க்குறப்ப இஸ்லாமிய சகோதரர்களிடம் அயின் என்பதை பற்றி கேட்டப்ப அயின் என்றால் கண் என்ற ஒரு பொருள் இருக்குதுங்க அப்படின்னு சொல்லி வர்றாங்க. கண், அயின்முகம், ஐன் என்றால் ஐன் என்றால் கண் என்ற ஒரு பொருள் இருக்கு.
ம். ஐநூ
அப்போ இங்கே ஐநூல் என்பது அந்த நூலே நமக்கு கண்ணாக விளங்கி கொண்டிருக்குதுங்க.
கண்ணாக இருக்கு.
அப்போ அதை தானே நமக்கு குருமுராதியில் சொல்லி வர்றாங்க, கண்ணான நூலாகும் குருமுராதி கனகமணி காமியிலாய் காட்டும் காப்பே என்று பேசி வர்றாங்க அல்லவா?
கண்ணான நூலாகும் குறுமுறாது. ம். ம்.
ஆக இப்படி ஒவ்வொரு வாசகங்கள்லையும் அதை வந்து நமக்கு திருமறையின் சிறப்பாக அந்த வலிமையை இப்படி நமக்கு அந்த வலிமை ஐநூல் எக்கின் தன்னிடத்தில் வந்து விளங்கிடும் அதை வண்டர் அறியார். அப்போ இதை நான் அறியலைன்னா நான் யாரு?
வண்டர்.
வண்டர். அறிஞ்சிட்டேன்னா விண்டர். தெரிஞ்சுக்கிட்டவங்க விண்டர்னா பேச ஆரம்பிச்சிடுவாங்க, தெரியாதவங்க பேச மாட்டாங்க.
ம்.
இதுதாங்க விஷயம். ஆக இப்படி அந்த வலிமை யமனிடத்திலிருந்து,
உன்னிடம் யமன் வாதையை கடக்கக்கூடிய ஒரு வலிமை இருக்கிறதா?
அப்போ உன்னிடத்தில் யமவாதையை கடக்கக்கூடிய வலிமை இருக்கிறதா என்று கேட்ட அந்த கேள்வியின் விடையானது அந்த வலிமை எப்படி இருக்கிறது என்றால் அது வலிமை ஐநூல் எக்கீனாக இருக்கிறது. அது வலிமை ஐநூல் எக்கீன் என்பது அது ஒவ்வொரு வாசகமும் அது திருமறையாக, அது கண்ணான நூலாகும் குருமுராதியாக, அந்த நூலாக வேத நூலாக அவங்க விளங்கி கொண்டிருக்கின்றார்கள். அது அந்த மரமாக அவங்க அந்த போதி மரமாக, புத்தர் எங்க ஞானம் பெற்றாங்கன்னா அந்த போதி மரம்னு சொல்றாங்க அல்லவா, அந்த போதி மரமாக அந்த வேத விருட்ச வீடு, அது கலாம் சரிவு என்னும் அந்த வேத விருட்ச வீடாக அது திருவேதமாக நமக்கு அதை எடுத்து வழங்கியிருக்காங்க.
போதி மரம். ம். ஆமா.
அப்போ இந்த அனித்திய மரங்கள், இந்த அழிந்து போகிற உலகத்தில் உள்ள மரங்கள் எப்படி இந்த பூமியிலிருந்து எடுத்து அசையாமல் எடுத்து உண்ணுதோ அதை போல நமக்கு வேண்டிய செவி உணவை இந்த வேதமாமறையிலிருந்து மட்டுமே நம்ம எடுத்து உண்ண வேண்டும். ஏன்னா மனிதனுக்கு விதியாக்கி வைத்திருக்கும் அத்திருமறையில் இறைவன் சொல்வது ஆனது.
ஆனது.
விஞ்ஞான மகத்துக்கள் நமது தெய்வம் அவர்கள் எவ்வளவோ பேசியிருக்காங்க.
ம்.
ஆனால் எல்லாத்தையுமா வேதத்தில் வச்சுருக்காங்க? குறிப்பிட்டதை தான் வேதத்தில் வச்சுருக்காங்க. எவ்வளோ பேசியிருக்கணும் அவங்க அந்த அருளர்ஷிப்பை.
ம். ம்.
அப்போ அதை தான் இங்கே நமக்கு ஆதிமான்மியம் 18வது பக்கத்தில் பேசி வர்றாங்க. மனிதனுக்கு விதியாக்கி வைத்திருக்கும் அத்திருமறையில் இறைவன் சொல்வது ஆனது.
ஆனது.
அப்போ அந்த திருமறையிலிருந்து மட்டுமே நம்ம செவி உணவை எடுத்து அருந்த வேண்டும் என்பது நமது தெய்வம் அவர்கள் எண்ணமாக, நமது தெய்வம் அவர்களின் எண்ணமாக இருக்கிறது என்பதை நான் உணர்ந்திருக்கிறேன் அல்லவா?
ஆமா.
ஆக இப்படி ஒவ்வொரு வாசகங்கள்லையும் அந்த யமனுடைய அந்த படரை கடக்கக்கூடிய வலிமை இப்படி நமக்கு தெய்வத்தினிடமிருந்து அது திருமறையாக, அது வலிமை ஐநூல் எக்கீனாக அது விளங்கி கொண்டிருக்கிறது. அது அந்த வலிமை ஐநூல் எக்கின் அது திருமறையாக, திருவேதமாக, அது வேதம் ஆசான் திருமேனியாக, திருமறை குருபெருமானாக விளங்கி கொண்டிருக்கின்றது என்பதை இப்படி ஒவ்வொரு இடங்களிலும் நமது தெய்வம் அவர்கள் நிரூபித்து இருக்கின்றார்கள் என்பதை நான் உணர்ந்திருக்கிறேன் என்று கூறி எமனை வென்ற திருமறையின் சிறப்புகள் தொடரும். தலைவன் தன்னை அறிந்தவனே குலத்தோன் என்று திருவேதம் உமக்கு உரைக்கச் சொன்னது எம்மை. எமனை வென்ற திருமறையின் சிறப்புகள் தொடரும். எல்லோருக்கும் நமஸ்காரம்.